எப்போ நாளைக்கே போய் வாங்கிட்டு நாளைக்கு சர்ஜி நோட்டீஸ் என் கைக்கு வரணும், சர்ஜி நோட்டீஸ் என் கைக்கு வரணும். வரலன்னு சுட்டு போடுவோம் ஓட்டில் வந்து. ரெண்டு நாள் மேடம் போய் ஜட்ஜிக்கிட்ட நான் கேஷ் ஆஃபீஸ் வாங்கி நான் சர்ஜி நோட்டீஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு அவங்க கையில் கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் கை சேர்த்தி, நான் தான் என்னமே பங்காளிங்க வழி தெரியாத வந்துட்டு ஒரு கொலை பண்ணிட்டு வந்துட்டோம், உங்களுக்கு இந்த கஷ்டம் வரக்கூடாது, மக்களுக்கு நீ நல்லா இருக்கும், நல்லா வாழு. அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் கையை பிடிச்சி நல்லா இருங்க அனுப்பிச்சி விட்டாங்க.
இந்த மாரி பஞ்சாயத்து பண்ணுவாரு. அவர் சொன்னா உடனே நாளைக்குன்னா நாளைக்கே வந்து அந்த நிக்க நிக்கணும் அந்த நோட்டீஸ நீட்டுனாங்கன்றீங்க. இந்த மாரி ம மரியாதை அவருக்கு எப்படி வந்ததுங்க? எங்க பண்ணுவாருங்க அந்த மாரி பஞ்சாயத்து?
ஃபாரஸ்ட்லேயும் அது ஃபாரஸ்ட்லேயே ஊருக்குள்ளே வர மாதிரி பண்ண முடியுது மேடம். அவங்க ஃபாரஸ்ட்டு அலங்காடு பா ஆத்தோரம் ஃபாரஸ்ட்டில் உள்ள ஃபாரஸ்ட்டில் இருக்காங்க, ஊருக்குள்ளே வரமாட்டோம்.
ம்.
ஊரில் வந்து மேடம் பஞ்சாயத்து பண்ண முடியுமா? ஊரில் பண்ண மாட்டோம். ஃபாரஸ்ட்லேயே கூப்பிடுவோம்.
அப்ப போலீஸ் அவர தேடல.
ஆஹா தேடல. அப்போ அந்த கட்டை ஓட்டிகிட்டு இருக்கோம் மேடம்.
ம்.
அப்போல்லாம் ஆஃபீஸ் யாருன்னு சொல்ல அந்த கட்டை ஓட்டலுக்கு தான் அங்கே ஒரு டேமு டீமே இருக்கும்.
ம்.
ஒரு நாளைக்கு நான் மூணு மூட்டை அரிசி அஞ்சு மூட்டை ஐநூறு கிலோ அரிசி வேணும் மேடம்.